இந்த ஹேர் டையை வெறும் அரை மணி நேரம் மட்டுமே தலையில் அப்ளை பண்ணால் போதும்.
அந்த காலத்தில் எப்படிலாம் முடியை வந்து பராமரிச்சுட்டு வந்தாங்க, எப்படிலாம் முடியை வந்து கருமையாக வச்சுருந்தாங்க, அந்த மாதிரி ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடி வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அந்த பொடியை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. நமக்கு வந்து இயற்கையாகவே நம்ம முடி நல்லா கருமையாக மாறுறதுக்கும், முடிகள் வந்து நல்லா கரு கருன்னு வளர்ந்து வர்றதுக்கும் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நிறைய முடிகள் பிரச்சனையே வராது. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஈரமே இல்லாத ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெண்டு பொருளை முக்கியமாக இதில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாலாம் நமக்கு பொடி ஆகாது. ஓரளவுக்கு எந்த அளவுக்கு நமக்கு பொடியாகுதோ அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் இந்த மாதிரி பொடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குது. இந்த அளவுக்கு தான் நமக்கு பொடியாகவும் கிடைக்கும். இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இலையை தான் ஆட் பண்ண போகிறோம். இது ஓமவல்லி இலைங்க. இந்த ஓமவல்லி ஒரு இலை வந்து ஒரு 10-15 இலைகள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான இலையாக. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இது உள்ள கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே இந்த பனி சீசனுக்கு நிறைய ஓமவல்லி இலைகள் கிடைக்குது. நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி தரத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு இலை தான் இது. நல்லா இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அடியிலலாம் இந்த மாதிரி பூச்சிகள் ஏதாவது இருக்கும், அதுமாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கும். அதனால் இதை அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துட்றேன். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சாச்சு. இப்போ இந்த இலைகளை நல்லா இந்த மாதிரி கையில் வந்து கசக்கி விட்டுக்கலாம். கசக்குனிங்கன்னா உங்களுக்கு நிறைய இதில் வந்து ஜூஸ் வரும் நமக்கு. இது வந்து முடிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வயிற்றுக்கு எடுத்துக்கிட்டாலும் கூட ரொம்ப நல்லது. சளிக்கெல்லாம் ரொம்ப ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இதை நெஞ்சு சளியெல்லாம் நல்லாவே எடுத்துரும். இப்போ நல்லா வந்து கசக்கியாச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இதை தண்ணியில் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஓமவல்லி இலையோட ஒரு நல்ல இரும்பு சத்து நிறைஞ்ச ஒரு இலையை தான் இது கூட சேர்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா முருங்கை இலை. முருங்கை இலை தாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஹேர் க்ரோத்துக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது. நிறைய இரும்பு சத்து இருக்குதுல. இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டுடலாம்.
உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த கசக்கி விட்டுருங்க. நல்லா கசக்கியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த இரும்பு கடாயை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஆன் பண்ணி விட்டுட்டு இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வெந்தயம் கருஞ்சீரக பொடியும் இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து முருங்கைக்கீரை தான் நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. முருங்கைக்கீரை இல்லாதவங்க தாராளமாக இதில் வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இரும்பு கடாயில் இதை வந்து ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து கலர் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நான் இரும்பு கடாயில் இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதில் வந்து இன்னொரு பொருளை வந்து சேர்த்துக்கணும். முக்கியமாக டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காஃபி பவுடர் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் இதுக்கு பதிலாக அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் திக்காக நமக்கு வரட்டும். நல்லா கொதித்து சுண்டி வரணும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோமா, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இந்த தண்ணி வந்தால் போதும். அந்த அளவுக்கு இதை வந்து திக்காக நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா டீ தூள் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, அந்த இரும்பு கடாயோட அயன் சத்துக்கள்லாம் இதில் இறங்கி நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க கொதிக்க கலரை பாருங்கள், இப்பயும் நல்லாவே மாறிடுச்சு. இப்போ அதை விட இன்னும் நல்லா டார்க் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். நல்ல ஒரு கருமை நிறத்துக்கே வந்துருச்சு. இதில் வந்து எதுவுமே அளவுகள்லாம் இல்லைங்க, இவ்வளோ தான் போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ, எந்த அளவுக்கு நீங்கள் இதில் சேர்க்கணுமோ தாராளமாக அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு டிகாஷன் மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இது கூட வந்து இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். நமக்கு அருமையான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை இது. எந்த வயதினரும் இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஹேர் க்ரோத்துக்காக இருந்தாலும், உங்களுக்கு முடியெல்லாம் கொட்டி சொட்டா மண்டையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த இடத்துல கூட அவ்வளோ அருமையாக முடி முளைக்கும். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க இது. பாருங்கள் எவ்வளோ கருகருன்னு வந்துருச்சு.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த டிகாஷன் வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு நம்ம இது எல்லாத்தையுமே வடித்து ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். சூடு இருந்துக்கிட்டு தான் இருக்குது, சூடாக தான் இருக்குது. ஓரளவுக்கு இந்த தணுத்து வந்திருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, கீழே போட்டுடலாம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம அந்த தண்ணி சேர்த்துருந்தோம். ஆனால் நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஜூஸ். பக்கமாக காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது கூட தான் நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். நம்ம நேரம் ஆக ஆக இந்த டிகாஷனோட கலர் பாருங்கள் எப்படி டார்க்காக நல்லா வருது. இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரக்கூடிய பிரிங்கராஜ் பொடியை தான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணவே வேண்டாங்க. பிரிங்கராஜ் பொடி, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. உங்களுக்கு இது வந்து நேச்சுரலாக இலையாக கிடச்சா தாராளமாக பயன்படுத்திக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பொடியை வாங்கி இந்த டிகாஷனில் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. வாரத்துக்கு 2 முறை மட்டும் பண்ணால் போதும். வீட்டில் இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 முறை பண்ணுங்கள். இப்போ ஆஃபீஸ்லாம் போயிட்டு வரவங்களால முடியாது இல்லையா, அதனால் அவங்க வந்து வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணிட்டு வந்தால் போதும். உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறி நல்லா கருமையாக வளர்ந்து வரதை பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் தரும். நீங்கள் 1 மந்த் இது தொடர்ந்து நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியெல்லாம் செம்மையாக பிளாக்காக மாறிடுங்க. இதை வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டையை ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு வரலாம். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. எவ்வளோ கருகருகருன்னு இருக்குது பாருங்கள். எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து நேச்சுரல் ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சமாக என் கையில் கூட எடுத்து காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள்.
எந்த அளவுக்கு நல்லா திக்காக பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதை வந்து ரெகுலராக மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்கள் முடி வந்து நேச்சுரலாக நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறி சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை அப்படியே என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், உச்சியில் நிறைய வெள்ளை முடி இருக்கும். உள்ளே எல்லாம் பாருங்கள் எப்படி தெரியுது அப்படின்ட்டு. வெள்ளை முடியில் அப்ளை பண்ணி காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்கிறதுனால நான் இப்போ உங்களுக்கு அப்ளை பண்ணியே காட்டுறேங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. நிறைய பேர் அதான் சொல்கிறீங்க, முதல்ல உங்கள் முடியில் அப்ளை பண்ணி காட்டுங்க அப்படின்ட்டு. இப்போ டையை வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். கையிலே எடுத்து நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்க. பாருங்கள், நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி இந்த மாதிரி அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கிட்டே அப்படியே அப்ளை பண்ணிடுங்க. உங்களால் ரெகுலராக இதை வந்து அப்ளை பண்ண முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு டைமாவது இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நரைமுடிகள் பிரச்சனை வராது. நரைமுடிகள் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது எல்லாமே நல்லா பிளாக்காக மாறிடும். இதில் நீங்கள் தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக ஆயில் கூட சேர்த்துக்கிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் அல்லது கடுகு ஆயில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு சிலர் வந்து ஸ்கால்ஃப் வந்து ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்களா, அவங்கெல்லாம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். வெறும் அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் தலையில் வச்சுருந்தா போதும். மணிக்கணக்கிலலாம் நீங்கள் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆஃப் அன் ஹவர் மட்டும் வச்சுட்டு உங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க.
வாஷ் பண்ணும்பொழுது நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு சீகக்காய், அதாவது மைல்டு ஷாம்பு சீகக்காய் எதாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல் ஷாம்புலாம் போட்டு யூஸ் பண்ணாமல் மைல்டாக ஏதாவது போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான் ஹேரில் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. முடியெல்லாம் கொட்டி சொட்டையாக இருந்தால் கூட அந்த இடத்துல கூட முடி வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து எஃபெக்டிவான ஹேர் டை. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.